வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர் தாவாக்காவில் இணைய போகிறாரு. ஏற்கனவே நாளைக்கு வந்து நாளான்னைக்கு ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டத்துக்கு தயாராகிடுச்சு தாவாக்கா. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தை பற்றி நம்ம பேசி ஆகணும். டெல்லியில் ஆதவ் அர்ஜுனா நம்ம இவரை சந்தித்து பேசியிருக்காரு, நம்ம வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர். என்ன டீலிங்கு? ஏற்கனவே வரக்கூடிய 2026 அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து எல்லா கட்சிக்கும் முக்கியம், குறிப்பாக தாவாக்காவுக்கும் முக்கியம். இன்றைக்கி வந்து தமிழக வெற்றி கழகம் தனியாக நின்னோ இல்லை கூட்டணியோ எது பண்ணி தோற்று போயிடுச்சுன்னா மிகப்பெரிய பின்னடைவை சந்திப்பாங்க. அதுக்கப்புறம் விஜயோடைய பொலிட்டிக்கல் கேரியர், சினிமா கேரியர் ரெண்டையும் முடிச்சு விட்டுரும் திமுக வந்ததுன்னா. அது எல்லாருக்கும் தெரியும், அது விஜய்க்கும் நன்றாக தெரியும். இது தெரியாமல் நிறைய பேர் இல்லை அவர் தனிச்சா இப்போ போகிறாரு, அவர் விசிகா எதிர்பார்த்துட்டு இருக்காருனாங்க. நம்மை பொறுத்தவரையில் விசிகாலாம் வர மாதிரிலாம் ஐடியா இல்லை, திமுகவோட தான் இருப்பாங்க. வேங்கை வயலில் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்ற பிறகும், இந்த ஈசிஆரில் துரத்தப்பட்ட சமூகம் நம்ம நடைபெற்ற பிறகும் ஒரு காரில் கொடி கட்டியதாலே அவர்கள் திமுக காரர் இல்லைன்னு முதல்ல வந்து சொல்கிறாரு, கருத்து சொல்கிறாரு திருமாவளவர்கள். அதேமாதிரி வேங்கை வயல் சேவத்தில் முதல்வரே தலையிட வேண்டுங்கிறாரு. முதல்வர் தான் அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவர் தான் வச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது முதல்வர் தலையிட வேண்டுங்கிறாரு. அப்போ முதல்வருக்கு தெரியாமல் எல்லாம் நடக்குதா அப்படிங்கிற பெரிய கேள்வி எழுது. ஆனாலும் திமுக கூட்டணி உறுதியாக இருக்கிறது, திமுக மீது வருத்தம் இருக்கிறது. ஆனால் திமுக கூட்டணி மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்னு தெரியல, அவங்க கட்சி தொண்டர்கள் எப்படி பார்ப்பாங்கன்னு தெரியல. அப்படிப்பட்ட சூழ்நிலை ஆதவ் அர்ஜுனா சொன்னது என்ன? இப்போ ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு முதலமைச்சர் ஆகணும்னாரு. அப்போ பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு கடைகோடியில் இருக்க ஒரு தொண்டரை விடுங்க, சென்னையில் இருக்க தொண்டர் யாராக இருக்கட்டும், அவங்க என்ன நினைப்பாங்க? ஆதவ் அர்ஜுனா பேசுறது வந்து தப்பு இல்லைங்களேங்க, நம்ம தலைவரை முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறாரு, கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுங்கிறாங்க. திமுக உடன்பிறப்புகள் மாதிரி அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள்லாம் சில பேர் பேசிகிட்டு இருக்காங்க, நிர்வாகிகள் பேசிகிட்டு இருக்காங்க. திமுக உடன்பிறப்பே ஆகிட்டாங்க. நீங்கள் நிறையா பார்த்துட்டு இந்த பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், திமுகவுக்கு அவ்வளோ திமுக காரன் கூட அப்படி பேச மாட்டாங்க, அப்படி பேசுகிறாங்க. நம்ம என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல. ஈசிஆர் சம்பவமாகட்டும், ஞானசேகரன் விஷயமாகட்டும், சாம்சங் விஷயத்தில் தான் குரல் கொடுத்தாங்க. மற்ற எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா பிரதான அதிமுக, பிஜேபி இவங்கெல்லாம் குரல் கொடுக்குறாங்க. கொடுக்க வேண்டிய திருமா கடைசியாக வந்து கொடுக்குறாரு, கம்யூனிஸ்ட் கடைசியாக வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதவ் அர்ஜுனா வந்ததுனாலே ஜெயிச்சிரும்னு நம்ம சொல்லலை. ஆதவ் அர்ஜுனா வருவது பலவிதமான ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்தும், அதில் மாற்று கருத்துலாம் இல்லை. ஏன்னா ஆதவ் அர்ஜுனாவுக்கு திருமா அவர்கள் நிறைய ஸ்பேஸ் கொடுத்தாரு. ஆனாலும் அவர் பேசிய சில விஷயம், ஏன்னா கூட்டணியில் இருந்துட்டு உண்மையிலே அப்படி பேசியிருக்கக்கூடாது. இன்னும் அப்படி கூட்டணியில் பேசியிருந்தா ரைட்டுங்க, அவர் சரியாக தாங்க பேசுகிறாருன்னு முதல்லயே திருமா சொல்லிடணும். ஆனால் இவரை பேச விட்டு வேடிக்கை பார்த்தது திருமா அவர்கள் தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து விஜய் கட்சியில் பொதுச் செயலாளர், பொருளாளர் பொறுப்பு கேட்குறாரு. இதை கொடுத்தால் பிரச்சனை வருமானா வருவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து ஆதவ் அர்ஜுனாவை குறைச்சி மதிப்பிடுது, பணம் இருக்குது, ஒரு கட்சியில் போய் சேர்றாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் முரண்பாடுகள் நாளைக்கு வரலாம். எல்லாத்தையும் சமாளித்து தான் ஆகணும். vijay வந்து சமாளித்து தான் ஆகணும். இதில் வந்து மாற்று கருத்தெல்லாம் இல்லை. ஒருத்தர் புதுசாக இணையும் போது அவருக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கு எந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் வந்து ஒரு கட்சிக்கு புதுசாக ஒரு அதிகார மையம் வரும்போது ஏற்கனவே இருப்பவர்களும் அவர்களுக்கும் முரண்பாடு ஏற்படும். சில சமயம் உங்களுக்கு இந்த பொறுப்புப்பா, உங்களுக்கு இந்த பொறுப்பு அப்படின்னு சரி பண்ணாலும் இது வரக்கூடிய தேர்தலை பாதிக்காத அளவுக்கு பார்த்துக்குவாங்கன்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா புதுசாக வராங்க, அந்த அளவுக்கு உடனே பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. பின்னால் பிரச்சனை வருமானா நிறைய கட்சியில் பிரச்சனைலாம் வந்திருக்குது. ஒருத்தர் புதுசாக சேரும்போதே 1000 பிரச்சனை பஞ்சாயத்து தான் வரும். ஆனால் ஒரு கட்சி சமாளிக்க வேண்டும். அப்போ விஜய்க்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நிறைய இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தமிழகம் முழுக்களிலிருந்து பல கட்சிகளிலிருந்து பெரிய பணம் படைத்தவர்கள் விஐபிக்கள் சேர தயாராகிட்டாங்க. இப்போ அதிமுகவிலிருந்து சிடி நிர்மல்குமார், தகவல் தொழில்நுட்பத்துறையில் இருக்க முக்கியமானவர், அவர் போகிறார். ஏறக்குறைய உறுதியாயிடுச்சு. நிர்மல்குமார் யார்? ஏற்கனவே பிஜேபியில் இருந்தவர். பிஜேபியிலிருந்து அவர் தான் அதிமுகவுக்கு போனார். அதுக்கப்புறம் பிஜேபியில் இருக்க தினேஷ் அவரும் வந்தார். இப்படி நிறையா தகவல் தொழில்நுட்பத்துறையில் இருக்கக்கூடிய நிறைய பேர் பிஜேபியிலேருந்து இங்கே வந்தாங்க அதிமுகவுக்கு. அதிமுகவில் இன்றைக்கி தகவல் தொழில்நுட்ப பிரிவு இருக்காங்கிற அளவுக்கு போயிடுச்சு. ஏன்னா அதிமுகவை யார் யார் பாராட்டி பேசுகிறாங்களோ, திமுக எதிர்த்து பேசுகிறாங்கல்ல, அவங்க வீடியோவை பார்த்தீங்கன்னா திமுக உடன்பிறப்புகள் IT wing வந்து எந்த அளவுக்கு அவங்கள வந்து டேமேஜ் பண்ண முடியும். ஆனால் அதிமுகவை உயர்த்தி பேசுகிறாங்க பாருங்கள், அவங்கள வந்து அதிமுக தொண்டர்கள் கமெண்ட் ஏதோ போடுவாங்க, மற்றபடி அதை பெருசாக வைரலாக்க மாட்டாங்க, இதே ஒரு வேலையாக இருக்க மாட்டாங்க. பிஜேபி இதே ஒரு வேலையாகுது. சமூக ஊடகங்களில் நல்லா ஆக்டிவாக பண்ணுறாங்க. சீமான் கட்சி சொல்லவே வேணாம், அவரை பற்றி ஏதாவது பேசிட்டா உடனே பின்னால் திரண்டு வந்துடுவாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தகவல் தொழில்நுட்பத்தை அதிகமாக நல்லா பயன்படுத்தக்கூடியது திமுக, அடுத்து பிஜேபி, சீமான். இதில் vijay என்ன பண்ணுறாரு அப்படின்னா, விஜய்க்கு அவங்க ரசிகர்களே எல்லாமே ஒரு அவங்களாம் கையில் ஸ்மார்ட் ஃபோனோட பிறந்தவங்க, அதனால் அவங்க பண்ணுறாங்க. ஆனால் அவங்களும் பெருசாக ஆக்டிவாக இல்லை, இந்த அளவுக்கு இல்லை, இவங்க 3 பேர் அளவுக்கு இல்லை. சீமானை பற்றி நம்ம ஆதரித்து பேசினா வீடியோ நல்லா போகும், திமுக பற்றி ஆதரித்தா பெரிய அளவுக்கு போகும், பிஜேபி பற்றி ஆதரித்தா அதுக்கு ஒரு சங்கிகள் இருக்காங்க போகும். பட் நம்ம அதிமுகவையும் விஜயோ ஆதரிச்சா பெருசாக போகாது. அதற்காக நம்ம கவலைப்படலன்னு வச்சுக்கோங்களேன். நியாயமாக இருந்தால் பேசுவோம். edapadi பழனிசாமி நேற்று வக்பு வாரிய பில் ஆதரித்தது எதிர்த்தது சரின்னு சொன்னோம். இன்னும் நல்லா கடுமையாக பேசியிருக்கணும்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி vijay அவர்கள் இன்னும் பெருசாக அளவுக்கு கிரவுண்டில் இறங்கணும்னு சொல்கிறோம். இப்போவும் சொல்கிறோம். தாவாக்காவில் நம்ம இவர் போனது, நம்ம வியூக வகுப்பாளர் போனது நல்ல விஷயந்தான். எல்லாம் இப்போ என்ன சொல்கிறாங்க, டெல்லியில் பிரசாந்த் கிஷோரை பார்த்து அதிமுக கூட்டணியில் vijay இருக்கணும், அப்போ vijay அவர்கள் அதிமுக கூட்டணி வந்தால் எவ்வளோ சீட்டு ஒதுக்கணும். இன்னும் குறிப்பாக சொன்னால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு தொகுதிக்கு ஒரு 2 பேரை போட்டு இப்போவே தமிழகம் முழுக்க என்ன யாருக்கு என்ன வாக்கு கிடைக்கும் அப்படின்னு இப்போவே ஒரு சொல்ல மக்கள் கருத்து அந்த மாதிரி பண்ணுறதுக்கான ஆதவ் அர்ஜுனா முடிவு பண்ணிட்டார். ஏற்கனவே முதலமைச்சர் மக்களிடம் நான் ஒன்று சிஎம் பண்ணார், அதுக்கெல்லாம் இவர் தான் ஆர்கனைஸ் பண்ணது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் அவங்களுக்கு நிறைய ஆர்கனைஸ் பண்ணதுனால கிரவுண்டில் நல்ல அனுபவம் மிக்கவர், அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. ஒருவர் அதுவும் குறிப்பாக பணம் படைத்தவர் ஒரு கட்சிக்கு போகிறாருன்னா அந்த கட்சிக்கு பலம் தான். அதில் உட்கட்சி பிரச்சனை நிறையா இருந்தாலும் பலம் தான், அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தாவாக்காவில் முதல் வேட்பாளர் பட்டியல், இரண்டாம் வேட்பாளர் பட்டியலுங்கிறோம், மாவட்ட செயலர்கள் பட்டியல், ஒருவருக்கு ஒரு பதவி, இப்படி தொடர்ந்து தாவாக்காவை பற்றி பேச வச்சது நல்ல விஷயம்தான். அப்படி தான் ஒரு கட்சி இருக்கணும், இயங்கிக்கிட்டே இருக்கணும். என்ன ஒன்று, மக்கள் பிரச்சனைகள் எல்லாத்தையும் குரல் கொடுக்கணும், இனிமேல் விட்டுறக்கூடாது. அது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறோம். இப்போ யார் இந்த சார் அப்படின்னு அதிமுக பண்ணுச்சு, பெருசாக எடுபட்டுச்சு. நீங்கள் என்னதான் மக்கள்கிட்ட மடைமாற்றம் பண்ணாலும் எடுபட்டுச்சு. அப்புறம் யார் அந்த கார், அது ஒரு பெருசாக போய் இப்போ அதுக்கு ஒரு விடிவு காலம் வந்துச்சு. இன்றைக்கி இன்னும் குறிப்பாக சொன்னால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுக அரசு அப்படிங்கிறது நிதி நிலைமையில் தள்ளாடுது. நிறையா பணத்தை இவங்களால் செலவு பண்ண முடியாது. 1000 ரூபா கொடுக்காது, மக்கள்கிட்ட அவ்வளோ கெட்ட பேர் வந்திருக்குது. இதெல்லாம் அதுவும் இல்லாமல் இந்த தனியார் பேருந்து விடுறது, அது வந்து போக்குவரத்து தொழிலாளர்கள்ட்ட பிரச்சனை. பழைய ஓய்வூதியம் திட்டத்தில் அப்புறம் நிறையா காலி பணியிடங்களை நிரப்பலை. இது அங்கே இருக்கக்கூடிய யார் அரசு ஊழியர்கள் மத்தியில் ஒரு பெரிய கொந்தளிப்பு. அரசு ஊழியர்கள் தான் இவங்களுக்கு பெரிய பக்கபலமாக இருக்கவங்க, அவங்களே திமுக கைவிட்டாங்க. இப்படி நெருக்கடிக்கு மேல் நெருக்கடி. அதில் வேற udhayanidhi பையன் இன்பநிதி அவர்கள் உட்காந்துருக்க ஃபோட்டோ, அது வேற ஒரு பக்கம் வாரிசு அரசியல். இப்படி பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பிரச்சனையாக இருக்குது இன்றைக்கி திமுகவுக்கு. இந்த சமயத்தில் இந்த மாதிரி ஒரு கூட்டணி வந்தால் கண்டிப்பாக ஒரு டஃப் கொடுக்கும். vijay, அதிமுக இதெல்லாம் பாட்டாளி மக்கள் இதெல்லாம் சேர்ந்ததுன்னா பெரிய கூட்டணி. அது வந்து பெரிய அளவுக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு என்ன, மக்கள் வந்து ஒரு அலை அடிக்கும் போது மக்கள் என்ன நினைக்கிறாங்க, திமுக எதுக்கிறதுக்கு நீ சரியான ஆள் இல்லை, மொத்தமாக எல்லோரும் கிளம்பி வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கூட்டணி திமுகவை வீழ்த்தும்னா ஒரு அலை அடிச்சிடும். தமிழ்நாட்டில் பல அலை அடிச்சிருக்குது. ஜெயலலிதாமாவுக்கு எதிராக ஜெயலலிதாமாவே தோத்தாங்க. அதே மாதிரி ராஜீவ்காந்தி அவர்கள் இறக்கும்போது திமுக எல்லாம் தோத்தாங்க, வெளியில் போய் ஓட்டே கேட்க முடியல. அதுக்கப்புறம் சொல்லிகிட்டே இருக்கலாம் இப்படி. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணி வந்து ஜெயலலிதாமாவை ஜெயிக்க வச்சாங்க. வரக்கூடிய தேர்தலில் இப்போ போகிற போக்க பார்த்தா எந்த கட்சிக்கும் மெஜாரிட்டி இல்லாத சூழ்நிலை வந்துருமோங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்குது. இது தமிழக அரசுக்கு நல்லதானா? ஆமாம், நல்லது தான். ஒரு யாராவது ஒருத்தர் வராங்க, அவங்க பாட்டுக்கு ஆள்றாங்க அப்படிங்கும்போது மக்களுடைய பிரச்சனையை கண்டுக்காமல் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு பயம் இருக்கிறது நல்லது தான் நம்ம நினைக்கிறோம். மற்றபடி vijay அவர்களுடைய அரசியல் நடக்க இனிமேல் தான் தெரியும். ஆனால் ஒன்று, 2026 அவர் ஜெயிக்கணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டார். நம்ம தோக்கிற கூட்டணியில் இருக்கக்கூடாது, தனியாக நின்று வீணாக போகக்கூடாது, இந்த ஒரு முடிவுக்கு வந்துட்டார். இதுதான் இப்போ திமுகவுக்கு பயம். ஆட்டத்தை கலைச்சி விட்டுருவார். தேவை கொஞ்சம் யோசனை பாருங்க. அதிமுக vijay பாட்டாளி மக்கள் கட்சி பெரிய கூட்டணி இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள், பெரிய கூட்டணி இல்லது. அதிமுக இன்றைக்கி வலுவான இருக்குது. உங்கள்கிட்ட யார் இருக்கா? நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் வச்சுருக்கீங்க, எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது, எங்கள் கம்யூனிஸ்ட்டு மற்றவங்களாம் இருக்கீங்க, எங்கள் vijay இருக்கார். அதிமுக திமுக தமிழ்நாட்டில் பலனா எப்பயுமே தமிழ்நாட்டில் அதிமுக திமுக விட அதிமுக தான் வாக்கு சதவீதம் அதிகம். இன்றைக்கி எது வேணால் கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். அதுக்காக அதிமுக மக்கள் புறந்தள்ளி விட்டார்கள் நம்ம நினைக்கல. அதனால் பிஜேபி எதிர்ப்பாங்க, திமுக எதிர்ப்பாங்க, ஓட்டுகள் கிடைக்கும்னு அவங்க நம்புகிறாங்க. அந்த நம்பிக்கை வெற்றி பெறும் நிறைய பேர் நினைக்கிறாங்க. இல்லை இல்லை வெற்றி பெறாது, திராவிட மாடல் ஆட்சி தான் ரைட்டுங்கிறீங்க. சரி, திராவிட மாடல் ஆட்சி பாருங்கள். காலை உணவு திட்டத்தை வந்து தனியாருக்கு ஒப்படைப்பேன்னு சொன்னீங்க. ஒரு 3 நாள் கழித்து மேயர் சொல்கிறாங்க, இல்லை இல்லை நாங்களே பண்ணுவோங்கிறீங்க. எதுக்கு இந்த முரண்பாடு? முரண்பாடுகளின் மொத்த உருவமாக திமுக இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.